தம்பி இந்த துணி ஒழுங்கினா தான் தம்பி. இந்த துணை தான் தம்பி.
நடுவர்களுடைய துல்லியமான கண்காணிப்பிலே விறுவிறுப்பாக போட்டிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. நடுவர்களின் தீர்ப்பே இறுதியான முடிவாகும்.
ஒரு அடையாளம் போடுங்க.
மிகவும் விறுவிறுப்பாக கைமடித்தல் நிகழ்வு இந்த அரங்கிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
கையை பாருங்க கிளீனா.
நாம் சீராக இந்த போட்டியில்
கையை நீங்க கீழே வரணும்.
மிகவும் விறுவிறுப்பாக இறுதிக்கட்டத்திலே ஆம், ஒரு வெற்றியாளர் வெற்றியடைந்திருக்கிறார்.
லைனை பாருங்க, வெளியில போகணும்.
அமுக்கிட்டாங்க அமுக்கிட்டாங்க அமுக்கிட்டாங்க.
பொலிகை ஒற்றுமை விளையாட்டுக் கழகம் நடாத்துகின்ற மாபெரும் விளையாட்டு விழாவிலே 2025ஆம் ஆண்டுக்கான முதலாம் நாள் நிகழ்விலே மாலை நேர விளையாட்டுகளின் வரிசையிலே ஒருபுறம் கபடி இடம்பெற்றுக் கொள்கிறது, மறுபுறம் கைமடித்த நிகழ்வு மிகவும் விறுவிறுப்பாகவும் நடுவர்களுடைய கண்காணிப்பில் நேரடியாகவும் இடம்பெற்றுக் கொள்கிறது. ஆஹா, அடுத்த போட்டியாளர். கைமடித்த நிகழ்விலே வீரர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் அல்ல என்பதனை பலமா. ஆம், பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கும் சளைத்தவர்கள் அல்ல.
கையை பிடிச்சி
ஆகவே போட்டி ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்ற நிபந்தனைப்படி. ஆம், எங்கே? ஆம், மிகவும் உற்சாகமாக ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் அல்ல, என்றும் நாங்கள் சோரம் போக மாட்டோம் என்பதை வீரர்கள் உற்சாகமாக எங்கே மல்லர்கள் இருவரும் குறைந்தவர்கள் அல்ல. ஆம், கை மடித்தலுக்கு மடித்துப்பார், மடிக்க விட மாட்டேன், மடிப்பேன், மடிக்க விட மாட்டேன். இதோ பார், மடிக்கின்றேன், மடிக்கின்றேன், மடிக்கின்றேன் என்று ஒரு வீரர் தனது பலத்தை காட்டிய வண்ணம் இருக்கின்றார். எங்கே சற்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கையமைத்து அண்ணா, கையமைத்து பிடிங்க. சரிதானே?
ஆம், எங்கே மறுபடியும், ஆஹா, மறுபடியும் எங்களுடைய போட்டியாளர்கள் இப்பொழுது வித்தியாசமாக எங்கே தங்களுடைய பலத்தை நாம் முறையை ஆம், இருவரும் சளைத்தவர்கள் அல்ல என்பது தங்களுடைய பலம் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுப்பதாக இல்லை.
கையை பாரு.
இருந்தாலும் விறுவிறுப்பாக நடுவர்களின் தீவிரமான கண்காணிப்பிலே யார் வெல்ல போவது என்பதை முடிவினை தீர்மானிப்பதற்காக இந்த அரங்கத்திலே கைமடித்தல் விறுவிறுப்பாகவும்
அண்ணா அப்படியே வச்சிருந்தீங்கன்னா காணும். மற்ற பக்கம் மடிப்பீங்க, அப்படியே வச்சிருந்தா காணும். டைம் கடத்தினா காணும்.
ஒருபுறம் கபடி, மறுபுறம் கைமடித்தல், இரு விளையாட்டுகளும் விறுவிறுப்பாகவும் பார்வையாளர்களை ஆம், வீரர்கள் இருவரும் சளைத்தவர்கள் அல்ல.
நீங்க அப்படியே வச்சு நீங்க மடிக்க பார்க்காதீங்க. நீங்க மடிக்க பார்க்காதீங்க.
ஆம், எங்கே தன்னுடைய பலத்தினை அந்த வீரர் ஆஹா, இதோ இதோ வெற்றியை அறிவித்த நிலையிலே
அப்படியே வச்சிருங்க, விடாதீங்க.
ஆம், ஆம், இது விடுவதாக இல்லை.
டைம் கிடக்கு தான் வச்சுங்க, டைம் வச்சுங்க.
ஆம், இடம்பெற்றுக் கொண்டிருப்பது பொலிகை ஒற்றுமை விளையாட்டுக் கழகத்தினுடைய மாபெரும் விளையாட்டு விழாவிலே முதலாம் நாள் நிகழ்வில் மாலை நேர நிகழ்வான கைமடித்தல் போட்டி மிகவும் விறுவிறுப்பாக எங்கே?
நீங்க
ஆம், இன்னும் சற்று நேரத்திலே இந்த போட்டி முடியும் என்று பார்த்தால் அது முடியாது போல் இருக்கின்றது. வீரர்கள் இருவரும் விடுவதாக இல்லை. வெற்றி வேண்டுமானால் எதிர்நீச்சல் போட வேண்டும். போராடித்தான் வெற்றி பெற வேண்டும். போராட்டங்கள் தோல்வியை சந்தித்ததாக இல்லை. அந்த வகையில் இரு வீரர்களும் போராடிய வண்ணம் உள்ளார்கள்.
ஜாக்சன் அமர்த்தணும்னு பார்க்க
மரம் போராட்டமா உடல் போராட்டமா சற்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த போட்டிக்கு
டைம் வந்துட்டு நீங்க வச்சிருங்க வச்சிருங்க.
இரு போராட்டமும் வேண்டும். அந்த வகையிலே போராட்டம் மிகவும் விறுவிறுப்பாக இடம்பெறுகிறது. பார்ப்போம்.
விட்டா கஷ்டம், விட்டா கஷ்டம். நீ வச்சிரு, அப்படியே லைன்ல வச்சிரு. விட்டு பிடிக்கிறா ஜாக்சன், வச்சிரு.
கையை திருப்ப விடாத, கையை
ஆம், வீரர்கள் எங்கே?
மேல.
இன்னும் சற்று நேரத்திலே வெற்றி இலக்கினை எட்டுவார்கள்.
நீங்க நீங்க மடக்காவாங்க.
ஜாக்சன் விட்டு பிடிக்கிறாரு.
நீங்க வச்சிருங்க, நீ வச்சிருங்க.
ஆஹா, எட்டுவார் என்று பார்த்தால் அவர் எட்டவில்லை.
குழச்சிக்க விடாத ஜாக்சன், குழச்ச திருப்பு.
அங்கே ஒருபுறம் கபடி ஆட்டம் ஆரம்பிக்கின்றது.
நீங்க வச்சிருந்தா ஜெய் டைம் தான்.
மறுபடி நடுவர்கள் தங்களுடைய முடிவினை விசிலடிப்பதற்காக
ஜாக்சன் விடாங்க விடாங்க, அடுத்ததை பார்க்கலாம்.
நீங்க கோட்டை பார்த்து கையை வச்சிருந்தா சரி அண்ணா செவளனி.
விறுவிறுப்பாக இருக்கின்றார்கள். போட்டியாளர்களும் விடுவதாக இல்லை.
கையை விட ஜாக்சன், இந்த கட்ட போட்டு அடுத்த கட்ட போடலாம். வச்சிரு.
சரியான போட்டி.
அது பரவாயில்ல, டைம் ஆனாலும் பிரச்சனை இல்லை, விட்டுறாத. இது ரெண்டுக்கு மேல அடுத்ததை சொல்லு.
திருப்பி விடுங்க.
ஓ மாத்தாண்ட அப்படியே உங்கள்கிட்ட சரியா இருக்கு. நீங்க ஒன்றும் தாண்டாங்க அப்படியே.
ஆம், இருவரில் ஒருவர் வெல்ல
நீங்க அப்படியே வச்சிருண்ணா.
ஜாக்சன் விடாங்க, அடுத்த பார்க்கலாம்.
தங்களுடைய பலத்தினை நிரூபிக்க.
இன்னைக்கு
ஆம், வீரர் இதோ எங்கே ஒரு வீரர் தன்னுடைய வெற்றி இலக்கினை அடைவதற்காக
அண்ணா வச்சிருண்ணே.
ஜாக்சன் உங்கள்கிட்ட போகுது, விட்டுறாத ஜாக்சன்.
தங்களுடைய பலத்தினை நிரூபிக்க. எங்கே
விட்டுறாத விட்டுறாத.
விறுவிறுப்பாக இந்த அரங்கத்திலே கைமடித்தல். மறுபுறம் மைதானத்தின் நடுவிலே அந்த வகையிலே
குழச்ச மட்டும் திருப்ப விட்றா சச்சன்.
நீட்டே மேல திருப்ப விடாத, திருப்ப விடாத.
இரு வீரர்களும் ஒருவரை ஒருவர் சளைத்தவர்கள் அல்ல.
இந்த பக்கம் தான் நிக்குது, நீ தாண்டா குழச்சிக்க மட்டும் திருப்ப விடாத.
வரும் ஆனா வராது
அப்படியே வச்சு பொறுமையா
என்பது போல நடுவர்கள் இருக்கின்றார்கள். போட்டியாளர்களும்
ஜச்சன் அதான் அப்படி
அப்படியே வச்சிரு, அப்படியே வச்சிரு.
விடுவதாக இல்லை. மிகவும் விறுவிறுப்பாக இதோ ஆஹா, எங்கே உங்கள்
விடாத, அப்படியே பிடிச்சிருந்தீங்கன்னா சரி.
புடி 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 அமர்த்த விடாத.
வீரர்கள் விடுவதாக இல்லை.
புடியா நீ புடி
இருவரும் ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் அல்ல.
பறிச்சு விட்டாச்சு. அதான் புடி ஜச்சன் புடி போடு.
மலையும் மலையும் தான் மோதுகின்றது.
சூப்பர் ஜச்சன் விட்டுறாத. நீ போட்ட அடுத்த விளக்க தான் பரவாயில்ல பார்க்கலாம்.
முட்டி பார்த்தால்
உங்கள்கிட்ட கையை விட்டா கஷ்டம்.
வீரர் ஆஹா, வரும் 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 வரும், ஆனா வராது.
சூப்பரா ஜச்சன் சூப்பர். போடு போடு அருகா போடு நீ போடு போடு. லைனா சூப்பரா ஜச்சன்.
வரும், வெற்றி வரும், ஆனா வராது.
கையெல்லாம் முன்னாண்ட சோடரை முட்டை விட்டுறாத.
எங்கே
மடி மடி
போடுறா போடு போடு.
வீரர்கள் ஒருவர் விடுவதாக இல்லை.
உடம்பு முட்டாதையா உடம்பு
மடி போகுது
சரியான போட்டி.
முட்டாத. கையால கையால போடு.
போட்டி என்றால் இதுதான் போட்டி.
சூப்பர் ஜச்சன் கையை விட்டுறாத. அப்படியே வச்சிரு, அது பிரச்சனை இல்லை.
மலையும் மலையும்
வச்சிரு.
வச்சிரு, அதுக்கு வச்சிரு. கொஞ்சம் இஞ்சால வேற விடாத.
சூப்பரா ஜச்சன் சூப்பரா சூப்பர் சூப்பர்.
இப்படி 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 வச்சிரு, இப்படி வச்சிரு.
வச்சிரு வச்சிரு நீ அதை வச்சிரு பொறுமை. இருக்கா பாப்போம் இருக்கா.
அசைவதாக இல்லை, அசைவதாக இல்லை.
உடம்போல முட்டா ஜச்சன் இதுகெல்லாம் கவனிங்கவா. உங்கள்ட பக்கம் தான் நிற்கிறியோ?
கைய அதுல பார்,
தங்களுடைய
அங்கதான் நிக்க நீ உதாண்டி விடுறாங்க.
கைய நிமித்த விடாத, அப்படியே வச்சிரு.
நடுவர் குழாம் வெற்றி இலக்கினை அடைவார்கள் என்ற நிலையிலே அவர்களும்
நிமித்த விடாத ஜச்சன், நிமித்த விடாத நிமித்த விடாத
உற்சாகமாக இருக்கின்ற வேளையிலே உற்சாகம் அந்த வகையில் ஆம், இறுதி முடிவு.
விடாத விடாத. குலாச்சி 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 குலாச்ச திருப்பு குலாச்ச திருப்பு.
மீண்டும் தங்களுடைய பலத்தினை நிரூபிப்பதற்காக இரு வீரர்களும்.
உங்க பக்கம் தான் அப்படிதான். உங்க பக்கம் தான் திருப்பு, விட்டுறாத. மத்தவங்க மட்டும் இல்ல வச்சிருந்தாலும் சரி லட்சம் விட்டுறாத. குலாச்சி குலாச்சி தான் இழு உண்ட பக்கம் நெஞ்சு கிழு. விடாத விடாத. பாப்பா போடு போடு விட்டுறாத.
சரி, உங்க காலுங்க மேசையில ஊண்டி கொண்டு நிற்குங்க. இப்ப காலை பாருங்க.